இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாமே கிளாஸ் பேங்கிள் தாங்க. இந்த பேங்கிள் ஒரு பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ₹1 தான். இந்த பாக்ஸே எடுத்தால் எவ்வளோ வரும்னா நமக்கு 140 ரூபா மட்டும் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிளாஸ் பேங்கிளே கம்ப்ளீட்டாக நமக்கு வெல்வெட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ வருது? ஒரு பேங்கிள் ₹1 தானா? இதுவும் ஒரு பேங்கிள் ₹1 தான். எவ்வளோ கலர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இது 270, இது வந்து 380. இது அப்படியே பண்டில் தாங்க. செம்ம சூப்பர் குவாலிட்டியா இருக்கு. டசன் 50 ரூபா தாங்க. ரொம்ப ரொம்ப திக்கா நல்லா இருக்கு. இந்த வெட்டிங் டைம்ல எல்லாம் வியர் பண்ணிக்கிறதுக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாம். 110 ரூபா தானா? 110 ரூபா தான். இதுவும் 110, இதுவும் 110, இதுவும் 110, இந்த கலெக்ஷனும் 110 ரூபா தான். இந்த பண்டில் இருக்கிற அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண்டிலே நமக்கு வந்து 110 ரூபா தான். கலர்ஸ் வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெட்டல் பேங்கிள்ஸ்லேயே வந்து கம்ப்ளீட்டா ஸ்டோன் வச்சது தான். இது ஒரு டசனே வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் ஜஸ்ட் நமக்கு 80 ருபீஸ் தான். இது நீங்க ஒரு பாக்ஸா எடுக்கும் போது தான் நமக்கு 80 ருபீஸ் வரும். இதுவே நீங்க எனக்கு இந்த ஒரு செட்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ரேட் மாறுங்க. பட் இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அட்டாச்மெண்ட்டாக வந்து வியர் பண்ணுவாங்க. வாட்சோட வியர் பண்ணிக்கிற மாதிரி பேங்கிள்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கார்னர் பேங்கிள் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலெக்ஷன் தாங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இது எவ்வளோ வருது ஒரு டசன்?
இது ஒரு தர்ஜன் உங்களுக்கு வெறும் 110 ரூபா தான் வரும்.
110 ரூபா தான் ஒரு டசன். அதாவது நீங்க இந்த பாக்ஸோட எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டசன் வந்து இந்த கம்ப்ளீட் செட்டு 110.
பாக்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore Edyar Streetல இருக்கிற ஒரு நியூ ஷாப் தாங்க. T.R.Bangles அப்படின்ற ஒரு ஷாப் தான். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ், அதாவது நீங்கள் இந்த மாதிரி பொண்ணு வளையல் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி வளையல் வச்சிருக்காங்க. இல்லை நீங்கள் ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. கண்ணாடி வளையல்ல இருந்து மெட்டல் பேங்கிள்ஸ் வரைக்குமே இருக்குது. அதெல்லாமே விலை கம்மியாக ஹோல்சேலுக்கும் இருக்குது, ரீட்டைலுக்கும் இருக்குது. வீடியோவில் சொல்ல போகிறது எல்லாமே ஹோல்சேல் விலை தான். நீங்கள் ரீட்டைலுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுலேருந்து கொஞ்சம் ப்ரைஸ் மட்டும் மாறும். ஸோ இங்கே ரெண்டுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அக்சசரிஸ் லைக் இயரிங்ஸ், அந்த ஹேர் கிளிப்ஸ் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. கம்பேரிட்டிவ்லி நியூ ஷாப் அப்படின்றனால ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரி வளகாப்புக்கு இல்லை கல்யாணத்துக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்குலாம் நீங்கள் பேங்கிள்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் ஷாப்பாக இருக்கும். இந்த ஷாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன சைஸஸில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கேன். ஷாப் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாமே கிளாஸ் பேங்கிள் தாங்க. இந்த பேங்கிள் ஒரு பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ₹1 தான். இந்த பாக்ஸே எடுத்தால் எவ்வளோ வரும்னா நமக்கு 140 ரூபா மட்டும் தாங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இந்த ₹1 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பல்காக எடுக்கும்போது, இந்த பாக்ஸை எடுக்கும்போது தான் ஒரு பேங்கிள் ₹1 வரும். இல்லை நீங்கள் எனக்கு இந்த ஒரு கலர் மட்டும் வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம், ப்ரைஸ் மட்டும் மாறும். இதெல்லாமே நான் ஹோல்சேல் ப்ரைஸும் சொல்கிறேன், ரீட்டைல் ப்ரைஸும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தது கண்ணாடி. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிளாஸ் பேங்கிலே கம்ப்ளீட்டாக நமக்கு வெல்வெட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ வருது?
ஒரு பேங்கிள் ஒரு ரூபா தானா? இதுவும் ஒரு பேங்கிள் ஒரு ரூபா தான். எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் முன்னாடி இருந்தே சொல்கிறது இதெல்லாமே நான் ஹோல்சேல் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ரீட்டைலுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ப்ரைஸ் மட்டும் மாறும். நான் அப்படியே மிக்ஸ்டப்பாக காட்டுறேன். இந்த மாதிரி பொண்ணு வளையலெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் பீஸுங்க. இந்த பண்டில் இது 270, இது வந்து 380? இது அப்படியே பண்டில் தாங்க. செம்ம சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் எந்த குவாலிட்டியில் கேட்டாலுமே அவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நான் வந்து ட்ரெடிஷ்னல் பீசஸ்லேருந்தே காட்டுறேன். ஏன்னா ஃபேன்சியாக நிறைய இடத்துல கிடைக்குது. நல்லா திக்கான பேங்கிள்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது எவ்வளோ வருதுண்ணா? டசன் 50 ரூபா தாங்க. ரொம்ப ரொம்ப திக்காக நல்லா இருக்குது. இந்த வெட்டிங் டைம்லலாம் வியர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, அதுலேயே கொஞ்சம் இந்த ஷிமர் இருக்கிற மாதிரி எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதில் வந்து இந்த எடுத்தால் நம்ம இந்த பண்டில் அப்படியே தான் எடுக்கணும் இல்லையா? 110 ரூபா தானா? 110 ரூபா தான். இதுவும் 110ஆ? இதுவும் 110, இதுவும் 110, இந்த கலெக்ஷனும் 110 ரூபா தான். இந்த பண்டில் இருக்கிற அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிலே நமக்கு வந்து 110 ரூபா தான். கலர்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. நான் காட்டுறது வெறும் சாம்பிள்ஸ் மட்டும்தாங்க. நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இது எவ்வளோ? இதுவா? இது எவ்வளோ? 180 தாங்க. ஸோ இது வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாமே வந்து வளகாப்புக்கு போடுற அந்த மல்டி கலர்ஸ், நீங்கள் தாம்பூல தட்டுக்கு வைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி, இந்த கட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். இது எவ்வளோண்ணா வருது? இது 110 ரூபா தான். இல்லை எனக்கு பிளெயினாக வேணும் அப்படின்லாம் சிலர் பார்ப்பாங்க கிளாஸ் பேங்கில். இது எவ்வளோ? 140 ரூபா தான். இந்த பண்டிலே நமக்கு 140 ரூபா தான். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இதில் கலர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இது 140 தான். இல்லை நீங்கள் மெரூன்ல 140, இந்த பிளாக்கு 140. இதெல்லாமே ஒரு பண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 140 ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 12 டசன் வருதா? இது பொண்ணு வளையல், இது ஒரிஜினல் பொண்ணு வளையலுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நமக்கு எடுக்கும் போதே தெரியுது, ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது. ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாங்க. நிறைய பேங்கிள்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள். வர முடியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் கலர்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா இதெல்லாமே எவ்வளோண்ணா? 380 ரூபா. ஒரு பண்டிலே 380 தான். கலர்ஸ் நிறையவே இருக்குது. நம்ம காட்டுறது இந்த வீடியோவில் ஃபுல்லுமே சாம்பிள்ஸ் தான் நம்ம வந்து காட்டிகிட்டு இருக்கோம். இதெல்லாமே கிளாஸ் பேங்கிளில் இருக்குது. கிளாஸ் பேங்கிள்லேயே நீங்கள் ரெயின் ட்ராப் பேங்கிள் இல்லைன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதெல்லாமே எவ்வளோ வரும்? 45 தானா? இந்த ஒரு ஃபுல் டசனுமே 45 ரூபா தானா? செம்ம சூப்பராக இருக்குது. நான் சொல்கிறது ஹோல்சேல் ரேட்டுங்க. ரீட்டெயிலுக்கு எடுக்கும்போது கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து மாறும். இதில் கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. இதெல்லாமே பார்க்கறத விட நம்ம வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் வந்து எப்போவுமே இந்த ட்ரெண்டில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலர்ஸில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன சூப்பராக இருக்குது. வாட்டர் ட்ராப் பேங்கிளா? ஓ, ரெயின் ட்ராப்பும் வச்சுருக்காங்க, வாட்டர் ட்ராப் பேங்கிள்ஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
50 ரூபா. நமக்கு ஒரு டசனே வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா. எனக்கு தெரிஞ்சு இந்த பாக்ஸே எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, மல்டி ஷேட்ல செம்ம சூப்பராக இதுக்கு இருக்குது. இதெல்லாமே பார்க்கறத விட நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சூப்பருங்க. இது ஒரு பாக்ஸே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு டசனோட பீஸ் வந்து அப்படியே 50 ரூபா தான். இதெல்லாம் பார்க்கறத விட ரொம்பவே நல்லா இருக்கு. வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இதெல்லாம் கலர்ஸ், இதெல்லாமே அதோட கலர்ஸ் தான். கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. என்னென்ன சைஸஸ்ல இருக்குண்ணா நமக்கு? ஓ, 2 8 வரைக்குமே வச்சிருக்காங்க. 2 4லேருந்து 2 8 வரைக்குமே இருக்கு. வேணும் அப்படின்னா ஆர்டர் பேசஸ்ல உங்க 2 10 கூட அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டியான கிளாஸ் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. நான் ஒரு சிலது வியர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஆனா இது எவ்வளோ வரும் ஒரு டசன்? 99 ருபீஸ் தான். அதாவது நீங்க இந்த ஒரு டசன் எடுத்தீங்க அப்படின்னா 99. ஆனால் பாக்ஸோட எடுத்தா எவ்வளோ வரும் நமக்கு? பாக்ஸோட எடுத்தாதான் நமக்கு 99. இதுவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ஒரு டசன் மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா 150 ருபீஸ்ங்க. இது சேம் அதே தான். பாக்ஸோட எடுக்கிறீங்க அப்படின்ற போது உங்களுக்கு ஒரு டசன் இந்த ஒரு கம்ப்ளீட் செட் வந்து பாத்தீங்கன்னா 99 வரும். இல்லை எனக்கு இது ஒன்று மட்டும் போதும், இந்த ஒரு செட்டு மட்டும் போதும் அப்படின்னா 150. இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாமே எவ்வளோ வருது?
இது 70 ரூபா.
70 ரூபா தாங்க. இது சேம், இது வந்து நமக்கு சேம். நான் முன்னாடி சொன்னது எல்லாமே இந்த ஒரு செட்டோட ரேட் தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பாக்ஸோட எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 70 ரூபா வரும். இல்லை நீங்க வந்து எனக்கு இந்த ஒரு செட்டு மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ப்ரைஸ் மாறும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. அதுல கலர்ஸும் வச்சிருக்காங்க. ஆனா இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் 60 ரூபா தாங்க.
60 ரூபா.
எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாக்குறீங்க. இது எல்லாமே நான் காட்டுறது ஃபுல்லுமே கிளாஸ் பேங்கிள் தான். கிளாஸ் பேங்கிளே வந்து கம்ப்ளீட்டாக கோல்டன்லலாம் சிலர் பார்ப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. கோல்டனில் வச்சிருக்காங்க, சில்வரில் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் எவ்வளோ வருது ஒரு டசன்? 60 ரூபா தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மல்டி ஷேட்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலும் மல்டி கலர்ல வச்சிருக்காங்க. இல்லை நீங்க எனக்கு மெட்டல்ல தான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் மெட்டல்லையும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதுவும் சிலதை பார்த்துடலாம். இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெட்டல் பேங்கிள்ஸ்லேயே வந்து கம்ப்ளீட்டா ஸ்டோன் வச்சது தான். இது ஒரு டசனே வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் ஜஸ்ட் நமக்கு 80 ருபீஸ் தான். இது நீங்க ஒரு பாக்ஸா எடுக்கும் போது தான் நமக்கு 80 ருபீஸ் வரும். இதுவே நீங்க எனக்கு இந்த ஒரு செட்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ரேட் மாறுங்க. ஸோ ரொம்ப ரேட் வித்தியாசம் இருக்காது. ஒரு 20-30 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் எல்லாத்துலேயுமே வரும். அந்தந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி. இந்த ஸ்டோன் பேங்கிள்ஸ்லேயே எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இதெல்லாமே ரேரான ஷேட்ஸ், அதாவது எல்லா சாரீஸ்க்குமே மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது போக நீங்கள் நார்மலாக இந்த நெலி வளையலெல்லாம் கோல்டில் பார்ப்பீங்க இல்லையா, அதையே மெட்டலில் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல திக்காக இருக்குது. இது எவ்வளோ?
இது எல்லாம் உங்களுக்கு 70 ருபீஸ் தான் வரும்.
70. ஓ, ஒரு பாக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா ஜஸ்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் தான்.
பாக்ஸ் வாங்கணும்.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேங்கிள் போட்டால் கூட ரொம்பவே லுக்காக இருக்குங்க. அதாவது ஒரு பேங்கிள் போட்டு நீங்கள் வாட்ச் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்ச் வியர் பண்ணாலும் செம்ம சூப்பராக இருக்கும். நான் ஜஸ்ட் வியர் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ட்ரெண்டியான பேங்கிள்ஸ், அதாவது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம்.
பட் இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அட்டாச்மெண்ட்டாக வந்து வியர் பண்ணுவாங்க. வாட்சோட வியர் பண்ணிக்கிற மாதிரி பேங்கிள்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸும் வச்சுருக்காங்க. இல்லைன்னா மைல்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஹந்தி கலர்லலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே இந்த கார்னர் பேங்கிள்ஸோட ரெண்டு கைக்கும் வியர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பாக்ஸாகவும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு அந்த கம்ப்ளீட்டாக செட்டு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாமே கார்னர் பேங்கிள்ஸ் தான். ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் பார்த்த கிளாஸ் பேங்கிள்ஸ், மெட்டல் பேங்கிள்ஸ் எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி கார்னர் பேங்கிள் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலெக்ஷன் தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ வருது ஒரு டசன்?
இது ஒரு தர்ஜன் உங்களுக்கு வெறும் 110 ரூபா தான் வரும்.
110 ரூபா தான் ஒரு டசன். அதாவது நீங்கள் இந்த பாக்ஸோட எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டசன் வந்து இந்த கம்ப்ளீட் செட்டு 110.
பாக்ஸ்.
இந்த ஒரு செட்டு மட்டும் போதும், இல்லை எனக்கு இந்த கலர் மட்டும் போதும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரேட் மாறுங்க. அது நீங்கள் ஷாப்புக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டோன் பேங்கிள்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஷேட்ஸ் வச்சுருக்காங்க. அதுலேயே இந்த ஸ்டோன் பேங்கிள்ஸ்லேயே மைன்யூட்டாக வந்து நமக்கு அந்த ஷிமர் இருக்கிற மாதிரி, இது நான் பார்க்கும்போது ஸ்டோன் நினச்சேன், பட் இது மைல்டு ஷிம்மர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே மைல்டாக இருக்குது. இந்த ரிசப்ஷனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து ரோஸ் கோல்டெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ரோஸ் கோல்டில் பார்க்கலாம். மெட்டல் கலர்ஸ் மாறும். ரோஸ் கோல்டில் இருக்குது, சில்வரில் வச்சுருக்காங்க, கோல்டனில் வச்சுருக்காங்க. இந்த முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த ஸ்டோன் பேங்கிள்ஸ், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கலர்ஸ் வரும். இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க ஒரு பேர்?
50 ரூபா.
50 ரூபா தாங்க. இந்த ஒரு செட்டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 50 ரூபா. நீங்கள் பாக்ஸோட எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் நமக்கு இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 50 ருபீஸ் கொடுத்துருவாங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு மெட்டலில் இருக்குது. ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஓன் யூஸ்க்கெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம மிக்ஸ்டு டிசைன்ஸாக தான், மிக்ஸ்டு சைஸில் தான் வருமா இதெல்லாமே?
ஆமாம், சைஸ் 3 சைஸ் வரும்.
3 சைஸ் வருங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே மெட்டல் பேங்கிள்ஸ் தான். ரெகுலர் டிசைன்ஸில் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் வரைக்குமே இந்த ஒரு ஷாப்பில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் டிசைன்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இது கூட நீங்கள் இந்த மாதிரி பேர் பண்ணிக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட வச்சுருக்காங்க. இல்லை யூஸ்வலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் இல்லையா இந்த மாதிரி, இதுவும் நமக்கு மெட்டல் பேங்கிள்ஸ் தான் சொன்னால் தான் தெரியும். ஆனால் கண்ணாடி வளையலுக்கு உண்டான அத்தனை டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த இந்த பாக்ஸ் தான் எடுக்கணுமா? இது எடுத்த இந்த பாக்ஸ் தான் எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், பாக்ஸ் வரும் உங்களுக்கு.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸே 360 ரூபா தாங்க.
பாக்ஸ் 360 ரூபா தான் வரும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சைஸஸ் ஒரே சைஸா இல்லை மிக்ஸ்டு சைஸ்? 3 சைஸ் வரும். அதே மாதிரி எடுத்தா நம்ம அந்த பாக்ஸ் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய டிசைன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோங்க. அதாவது glass bangles and metal bangles இங்க இருக்கிறது அத்தனையுமே காட்ட முடியாது. கடை ரொம்ப சின்னது தான், ஆனால் இருக்கிற கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. நீங்க ஆர்டர் பேசஸ்ல ப்ளஸ் சைஸஸ்ல கொடுக்குறது அப்படின்னாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா எனக்கு இருக்கிறதுல 2 4 2 6 2 8 2 10 எல்லாம் வேணும் அப்படின்னா இவங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாங்க. லைக் 210 இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆர்டர் பேசஸ்ல வாங்கிக்கலாம். வீடியோவில் சொன்ன அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஹோல்சேல் ரேட்டு தான். நீங்கள் ரீட்டைலுக்கு எடுக்கும்போது கண்டிப்பாக ப்ரைஸ் மாறும். ஸோ பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாருமே விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் இது வந்து ஒரு கிளாஸ் பேங்கிள், நம்ம மெட்டல் பேங்கிள் அப்படின்றனால முடிஞ்ச அளவுக்கு நேராக வாங்க. நேராக வந்து பார்க்கும்போது நமக்கு ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாம். ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.